ரெண்டு முக்கியமான காரியம் கொரோனாவில் நடந்துச்சு. ஒன்று, நாம் அந்த கொரோனாவில் மிகவும் பாதிக்கப்பட்டோம். நம்ம எல்லாருக்கும் தெரியும், நிறைய சபைகளில் நிறைய ஜனங்கள் பாதிக்கப்பட்டாங்க. நியாயமாக ஒரு வாதை பூமியில் வந்தால் அது தேவ ஜனங்களுக்கு வரக்கூடாது. நீங்கள் பைபிள் முழுக்க எடுத்துக்கோங்க. நான் சொல்கிறது யாத்ராகமத்தில், இன்னும் சொல்ல போனால் நான் ஆதியாகமத்துக்கு கூட போகிறேன். அவன் இருந்த அந்த ஈசாக்கு இருந்த தேசத்தில் முழுவதும் பஞ்சம் இருந்தது. ஆனால் ஈசாக்குக்கு மட்டும் என்ன இல்லை? பஞ்சம் இல்லை. உலகம் முழுவதும் தண்ணியில் அழிஞ்சது, நோவாவுக்கு மட்டும் என்ன இல்லை? அழிவில்லை. அப்படியே தாண்டி வாங்க, யாத்ராகமத்தின் புஸ்தகத்தில் எகிப்து முழுக்க வாதை வந்தது, அது இஸ்ரவேல் இருந்த கோசேன் நாட்டில் மட்டும் வரவில்லை. அப்படியே தாண்டி வாங்க, இஸ்ரவேல் முழுக்க பஞ்சம் வந்தது, எலியா இருந்த வீட்டில் மட்டும் பஞ்சம் வரல. அதோட அர்த்தம் என்ன? தேவ ஜனங்கள், தேவ மனுஷர்கள் எங்கே இருக்கிறாங்களோ அங்கே மட்டும் அந்த வாதை வராது. வசனம் இன்னும் தெளிவாக சொல்லுது, உங்களுக்கு தெரிஞ்ச சங்கீதம், உன் பக்கத்தில் ஆயிரம் பேர் விழுந்தாலும் உன் வலது பக்கத்தில் பதினாயிரம் பேர் விழுந்தாலும் அது உன்னை எல்லாம் தெரியும். அதான் ரொம்ப முக்கியம். எல்லாமே தெரியும், வசனம் எல்லாம் தெரியும், பாடுறதெல்லாம் நல்லா வாக்குத்தத்த பாட்டு தான், விசுவாச அறிக்கை தான். இதுல விசுவாச அறிக்கைன்னு வேற தனியா ஒன்று வச்சிருக்கிய. ஆமா தானே, விசுவாச அறிக்கைன்னு ஒன்று இருக்குல்ல, அது வேற வச்சிருக்கீங்க தனியா. இது பத்தாததுக்கு சிங்கத்தின் மேலும் நடந்து வலு சர்ப்பத்தையும் மிதிப்பாய், பகலில் பறக்கும் அம்பிற்கும் இருளில் நடமாடும் கொள்ளை நோய்க்கும். ஆனா வீட்டுக்குள்ள ஃபர்ஸ்ட் வருது. இதுல ஒரு பெருமை வேற சொல்வாங்க, ஊர் உலகத்துல எங்க வியாதி வந்தாலும் என் வீட்டுக்கு தான் ஃபர்ஸ்ட் வருது. இது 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 என்ன வாக்குத்தத்தம்? இது என்ன வாக்குத்தத்தம்? அப்புறம் அப்புறம் ஏன் வந்துச்சு? காரணம் என்ன? எது வந்தாலும் ஆண்டவர் தெளிவாக சொல்லி வச்சிருக்கிறாரு, அது உன்னை அணுகாது. வாதை உன் கூடாரத்தை. ஏன் வந்துச்சு கொரோனால? கொரோனால வரத்துக்கு என்ன காரணம்? முன்னாடியே ஆண்டவர் இவ்வளோ காரியத்தை சொல்லியிருந்தார். நாம மட்டும் ஆயத்தமாக இருந்தால் இது நமக்குள் வராமல் இருந்திருக்கும். என்ன ஆயத்தமாக இருக்கணும்? ஒரே ஒரு கான்செப்ட் தான், விசுவாசத்தும் இருந்துச்சுன்னா விசுவாசிக்கிறவனுக்கு இது எல்லாமே கூடும், விசுவாசிக்கிறவனுக்கு இது நடக்காது அப்படின்னு பைபிள் சொல்லுது. விசுவாசம் எதனாலே வரும்? கேள்வினாலே வரும். கேள்வினா கொஸ்டின் கிடையாது, கேட்கறது. அப்ப சபைக்குள்ள உட்காந்து விசுவாச செய்திகள் கேட்டுக்கிட்டே இருந்திருந்தீங்கன்னா, அதுக்கு தான் ஆண்டவர் இதெல்லாம் எழுதி கொடுத்திருக்கிறாரு. முன்னாடி வாதை வந்தபோது அவங்களுக்கு வரல, எகிப்துக்கு வந்தபோது இந்த காரியங்களை கேட்க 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 உங்களுக்குள்ள என்ன வளரணும்? அதுதான் நீங்க இதை கேட்கவே இல்லையே. நீங்க இந்த மாதிரி வசனத்தை என்ன செய்யல? நீங்க கேட்டதெல்லாம் என்ன வசனம்? ஆயிரம் மடங்கு பலுகி பெருகுவாய். அதானே கேட்டிய. யோபு ரெண்டு மடங்கு ஆசீர்வதிக்கப்பட்டான். முன்னாடி படிக்க மாட்டிய.
கடைசி மட்டும் எடுத்துப்பாங்க. யோபு பாருங்க, ரெண்டு மடங்கு முன்னாடி எல்லாம் போச்சே, அது வேணாம் விட்டுருங்க, அது பழைய ஏற்பாடு. யோபு ஆசீர்வதிக்கிறதை பற்றி நல்ல விதமா பேசுங்க. கேட்கறதெல்லாம் இப்படியே கேட்டதுனால உங்களுக்குள் விசுவாசம் இல்லை. கொரோனா ஒரே ஒரு விஷயத்தை சபைக்கு தெளிவா சொல்லி கொடுத்துட்டு போச்சு, சபை விசுவாச குறைபாடுல இருக்கு. பேர் தான் நமக்கு என்னது? விசுவாசி. பேர் தான் விசுவாசி, ஆனா விசுவாசமே கிடையாது. அதைத்தான் கொரோனா காட்டிட்டு போயிருக்கு. என்ன விசுவாசம் இருக்கு சொல்லி பாருங்க. பேங்க் பேலன்ஸ் இருந்தா உங்களுக்கு விசுவாசம் இருக்கு. பேங்க்ல ஒரு அஞ்சு லட்ச ரூபா, மூணு லட்ச ரூபா, ரெண்டு லட்ச ரூபா இருந்தா கர்த்தர் மேய்ப்பராய் இருக்கிறார், கர்த்தர் நம்மை பாதுகாத்து கொண்டிருக்கிறார். Praise God, hallelujah. Minimum balance இருந்தா இதே மாதிரி ஸ்தோத்திரம் பண்ணுவீங்களா? கர்த்தர் கிருபையா இருக்கார் சொல்லுவீங்களா? கர்த்தர் ஏன் தான் சோதிக்கிறாரோ தெரியல, பேங்க்ல கூட ஒண்ணுமே இல்லை, நாளைக்கு என்ன ஆகுமோ தெரியாது, நானும் ஜோமனி ஜோமனி பார்க்குறேன், கர்த்தர் ஒன்றும் பதில் கொடுத்தா மாதிரியே இல்லை. இது புலம்பல் தானே. இருக்கும்போது பேசுறதுக்கு பேர் விசுவாசம் இல்லை. விசுவாசம் எனப்படுவது யாதெனில் நம்பப்படுதல் மேல் உறுதியும் காணப்படாத மேல் நிச்சயம். இந்த செய்திகளை அதனால தான் சொல்றேன், நீங்க இதை கேட்டு கேட்டு பலப்பட்டு இருந்தீங்கன்னா எப்பேற்பட்ட வியாதி வந்தாலும் அது உங்களை அணுகாது. நீங்க கே ப்ராசஸ் வேற இடத்துல மிஸ்டேக் ஆகி போச்சு, நீங்க கேட்ட இடத்துல மிஸ்டேக் ஆயிருச்சு. உங்களுக்கு கேட்டது எல்லாமே எப்படி இருக்குது? வெறும் ஆசீர்வாத வசனமா போயிடுச்சு. அதனுடைய விளைவு நீங்க எடுத்து பாருங்க, எங்க கேட்டாலும் ஆசீர்வாதம். டிவியை திறந்தா ஆசீர்வாதம், அப்புறம் யூடியூபுக்கு போனால் ஆசீர்வாதம், புக்கு வருது வீட்டுக்கு, ஒரு பத்து பதினஞ்சு புக்கு வருது எல்லார் வீட்டுக்கும். எந்த புக்கை திறங்க வாக்குத்தத்தம் ஆசீர்வாதம் தான். எந்த புக்குலையாவது உங்க விசுவாச வாழ்க்கையை வளர பண்ணுகிற மாதிரி வசனம் இருக்குதா? நீங்களாவது விரும்புனீங்களா? அப்படி இல்லை, வீக் ஆகி போச்சு. உங்களுக்கு தெரியாம என்ன ஆயிடுச்சு? வீக் ஆகி போச்சு. நல்லா கவனிச்சு பாருங்க. நல்லா சிக்கன் சாப்பிட்டு நைட்டு படுங்க, காலையில் ஆட்டோமேட்டிக்காக பாடி ஹீட் ஆகுதா? ஆகுது தானே? அதே மாதிரி தான் நம்ம சாப்பிட்ற சாப்பாடு நம்ம உடம்பை எப்படி மாற்றுது, அதே மாதிரி தான் நீங்கள் கேட்குற வசனம் உங்கள் ஆத்மாவை மாற்றும், அது கிரியை செய்யும். விசுவாச வசனத்தை கேட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா எந்த வாதை வந்தாலும் அது உன்னை அணுகாது. உங்களுக்கு கொரோனாவோட மிகப்பெரிய டூல் பிசாசு பயன்படுத்துறது என்ன தெரியுமா? பயம். இந்த பயங்கிறது ஒரு பாவம். நீங்க வாசிச்சு பாருங்க, வெளிப்படுத்தின விசேஷம் பத்தொன்பதாம் அதிகாரம் எட்டாவது வசனம் வாசிங்க பாப்போம்.
சுத்தமும் பிரகாசமுமான மெல்லிய வஸ்திரம் தரித்துக்கொள்ளும்படி அவருக்கு அளிக்கப்பட்டது. அந்த மெல்லிய வஸ்திரம் பரிசுத்தவான்களுடைய
இல்லை ஒரு நிமிஷமா. வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தோராம் அதிகாரம் எட்டாம் வசனம், இருபத்தொன்னு எட்டு. பயப்படுகிறவர்களும் அவிசுவாசிகளும் கடைசியா அனைவரும் இரண்டாம் மரணமாகிய அக்கினியும் கந்தகம் எரிகிற கடலிலே. இந்த நரகத்துக்கு போறவங்க லிஸ்ட்ல ஃபர்ஸ்ட் யார் இருக்கா? பயப்படுகிறவர்கள். எதுக்கு பயப்படுறவங்க? கர்த்தருக்கு பயப்படுறவங்க இல்ல, கர்த்தருக்கு பயப்படணும். எதுக்கு பயப்படுறவங்க தெரியுமா? உலகத்துக்கு பயப்படுறவங்க. எதுக்கு எடுத்தாலும் பயம். ஆதாம் பாவம் செஞ்ச உடனே ஏதேன் தோட்டத்தில் ஃபர்ஸ்ட் வந்தது என்ன தெரியுமா? பயம். தேவரீர் தோட்டத்தில் உலாவுகிற சத்தத்தை கேட்டு பயந்து விருட்சங்களுக்கு பின்னால் ஒளிந்து கொண்டான் இருக்கு. அன்னைக்கு ஆரம்பிச்ச பயம் வெளிப்படுத்தின விசேஷம் வரைக்கும் இருக்கு. அதனால தான் ஆண்டவர் திருப்பி திருப்பி சொல்றாரு, பயப்படாதிருங்கள், பயப்படாதிருங்கள். மோ பிசாசு பெரிய டூல். அதுவும் கடைசியா இந்த கொரோனா நேரத்தில் யூஸ் பண்ணது என்னன்னா பயம். அதுக்கு அவன் யூஸ் பண்ணது மீடியா, டிவியை வச்சு ஃபேஸ்புக்கை வச்சு அப்படியே நியூஸ் விடுறான் மியூசிக்கோட. கொத்து கொத்தாய் ஜனங்கள் மடிந்து போகிறார்கள். அடுத்து தெருக்களிலே பிணங்கள் குவியலாய் கிடக்கிறது. மயானத்தில் எரிக்க வழி இல்லாமல் பிணங்கள் கேட்கும் போது எப்படி இருக்கு? அப்படியே பக்கு பக்குன்னு இருக்கு. அடுத்து மருத்துவமனைகளில் பிணங்கள் குவியலாய் கிடக்கிறது. ஒரு மருத்துவமனையிலும் பெட் இல்லை. கேட்க கேட்க எப்படி இருக்கு? ஏன் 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 பயம் வருது? நீங்க தான் சொல்லியிருக்கிறீங்க, நம்ம ஆண்டவர் எல்லா வியாதியும் சுகமாக்கி இருக்கிறார். ஆக்கியிருக்கிறார் இல்லையா? இப்பவும் ஆக்கியிருக்கிறார் இல்லையா? மரித்தோரை உயிரோடு கூடி எழுப்பியிருக்கிறார். எத்தனையோ பேருக்கு கேன்சர் சுகமாயிருக்கு, நடந்திருக்கு. எய்ட்ஸ் சுகமாயிருக்கு, எத்தனை வியாதி சுகமாயிருக்கு. இவ்வளோத்தையும் நம்ம சொல்லி இருக்கிறோம். அது போதாதுக்கு எத்தனை சுகமளிக்கிற பெருவிழா நடத்தியிருக்கிறீங்க? ஆசீர்வாத பெருவிழா மாதிரி சுகமளிக்கிற பெருவிழா, சுகமளிக்கிற திருவிழா, எத்தனை சுகமளிக்கிற திருவிழா. அது பத்தாதுக்கு சபையில் வேற சுகமளிக்கிற கூட்டங்கள் வேற தனியாக நடந்திருக்குது. வியாதியஸ்தர்களுக்கு விசேஷமாய் ஜெபிக்கப்படும். இவ்வளோ பண்ணியும் இப்போ பயம் உள்ளுக்குள்ள. டிவியை பார்க்க பார்க்க ஐயோ கொரோனா வந்துருமோ. சில ஆட்கள்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டு வாசலில் இருக்கிற பால் பாக்கெட்டை கூட சானிடைசர் அடித்து தான் எடுத்தாங்க. அப்படியே எடுத்து சானிடைசர் அடித்து தொடச்சி ஒரு நாளைக்கு நூறு தடவை கையை கழுவி கேட்டாங்க, சுத்தமாக இருக்கணும், சுத்தமாக இருக்கணும், சுத்தமாக இருக்கணும், கொரோனா வந்துடும் வந்துடும், வந்துடுச்சு. இந்த சும்மா ரோட்டில் உட்காந்த ஆளுக்கு வரவே இல்லை. நிறைய பேர் சும்மா சுற்றி இருந்தாம்ல, பல பேருக்கு என்ன செய்யல, வரல. அந்த ஆளை கூப்பிட்டு ஒரு எங்கள் ஏரியாவில் ஒரு ஏரியா அப்படி இருக்கு, அவரை கூப்பிட்டு கேட்டேன், என்னங்க மாஸ்க் போடலையான்னு. அதெல்லாம் நமக்கு வராது சார்.
கேஷுவலாக சொல்லிட்டு போனார். அவருக்கு வரல. ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இந்த பயம் மிகப்பெரிய டூல் பிசாசு. அந்த பயம் வந்து, ஆனால் ஒன்று தெரியுமா, இந்த கொரோனால ஒரே ஒரு நல்லது நடந்துச்சு. என்னங்க கொரோனாவில் என்ன நல்லது நடந்துச்சுன்றீங்களா? கொரோனா உச்சத்தில் இருக்கும்போது ஒருத்தர் எனக்கு ஃபோன் பண்ணார். ஃபோன் பண்ணி, பிரதர் எங்கேயாவது ஞானஸ்தானம் எடுக்க முடியுமா இப்போன்னு கேட்டார். நடந்த ஒரே நல்லது. நான் கேட்டேன், எதுக்கு இப்போ ஞானஸ்தானத்தை பற்றி கேட்குறீங்க? இல்லை பிரதர், எதுக்கு எடுத்து வச்சுருவோம் அப்படின்னாரு. ஏன் இவ்வளோ அர்ஜென்ட்டுன்னு? இல்லை பிரதர், நேற்று பக்கத்து வீட்டில் ஒன்று போயிடுச்சு, இன்றைக்கி காலையில் எதிர் வீட்டில் ஒன்று போயிடுச்சு, இன்னும் ரெண்டு மூணு வீட்டில் தான் வராமல் இருக்குது, எதாக இருந்தாலும் எடுத்து வச்சா நல்லதுன்னு நினைக்கிறேன். சபை திறந்துருந்த காலத்தில் ஞானஸ்தானத்துக்கு ஒப்பு கொடுனா ஒருத்தரும் ஒப்பு கொடுக்கல. தொட்டி நிறைய தண்ணி வச்சுக்கிட்டு தலை கிடைக்குமான்னு எத்தனையோ ஊழியக்காரங்க அலைஞ்சாங்க, ஒரு பயிலும் தலையை தூக்கலை. கொரோனா வந்த பிறகு எங்கேயாவது ஞானஸ்தானம் எடுக்கலாமா? நான் சொன்னேன், இப்போ எடுக்க முடியாதுன்னு சொன்னேன். உடனே அவர், என்ன பிரதர் இப்படி பொறுப்பு இல்லாமல் பேசுகிறீங்க? நான் சொன்னேன், வேறு வழி இல்லை, திறந்துருக்கிற காலத்தில் எடுக்க வேண்டியதுதானே. அவர் கேட்டார், அப்போ என்ன தான் பண்ண சொல்கிறீங்க? சபை திறக்கிற வரைக்கும் சாகாமல் பார்த்துக்கோங்கன்னு சொன்னேன். அவ்வளோதான் சொல்ல முடியும், வேற என்ன பண்ண முடியும்? இன்றைக்கி அது ஒன்று தான் கொரோனா நல்லது நடந்துச்சு. ஒரே பயம், ஊர்லேருந்து வந்த பையனை வீட்டுக்குள்ளே சேர்க்க மாட்டேன்ட்டாங்க, ஊர்லேருந்து வந்த கணவனை வீட்டுக்குள்ளே சேர்க்க மாட்டேன்ட்டாங்க. அவ்வளோ பயம், கொரோனா பயம். சரி, இப்போ கொரோனா இருக்கா இல்லையா? இருக்குதானே. ஏன் இப்போ பயம் இல்லை? சும்மா வேக்சின் போட்டேன்னு பயமுறுத்தாதீங்க. தேர்ட்டி பர்சன்ட் மக்கள் இன்னும் வேக்சினே போடலையா உலகத்தில், செவன்ட்டி பர்சன்ட் தான் போட்டிருக்கிறாங்களாமா. இப்போ என்ன காரணம் தெரியுமா? ஒன்று, நம்ம பாடியே அதை எதிர்ப்பதுக்கு ரெடி ஆயிடுச்சு. ரெண்டு, ஜனங்களுக்கு அது மேலே அந்த பயம் போயிடுச்சு. பயம் மிகப்பெரிய பாவம். பயம் விசுவாசத்துக்கு எதிரி. நீங்கள் விசுவாசத்தோடு இருந்தால் உங்களுக்கு என்ன வராது? பயம் வராது. கேர்ஃபுல்லாக இருந்து கொள்ளுங்க. இது ரெண்டாவது முத்திரை கடந்து போச்சு. இதுக்கு நாங்கள் முன்னாடியே ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து சொன்னோம், யாருமே கேட்கவே இல்லை. ஒன்றும் இல்லை, இதில் என்ன பண்ணணும்? ஆயத்தப்படணும், அவ்வளோதான். நல்ல விசுவாச வார்த்தையை கேட்டு வராதுன்னு இருந்தீங்கன்னா உலகம் முழுக்க வந்துச்சு, நமக்கு வராமல் இருந்திருக்கும். அப்புறம் என்ன பண்ணுவாங்க, கவர்மெண்ட்டில் இந்தியா முழுக்க ஒரு சர்வே எடுத்திருப்பாங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், நமக்கு வராமல் இருந்திருந்தா இந்தியா முழுக்க ஒரு சர்வே எடுப்பாங்க. எடுத்ததில் இப்பவும் எடுத்திருக்காங்க, எங்கெல்லாம் கொரோனா பாதிப்பு குறைவாக இருக்குன்னு பார்த்துருப்பாங்க. அதில் தெளிவாக ஒரு ரிப்போர்ட் வந்திருக்கும், எல்லா பக்கத்துலையும் கொரோனா இருந்திருக்கு, ஆனால் கிறிஸ்தவர்கள் மத்தியில் மட்டும் கொரோனா குறைவாக இருந்திருக்கு, அநேகர் பாதிக்கப்படலைன்னு சாட்சி வந்திருக்கும். நீங்கள் சொல்லாமலேயே சுவிசேஷம் தானாய் பரவி இருக்கு. இங்கே இந்த இப்போ ரெண்டாவது பார்ட் இதுதான், நம்ம மிஸ் பண்ணிட்டோம், மிகப்பெரிய ஆத்தும அறுவடை போயிடுச்சு. சரி, இப்போ நான் அடுத்த காரியத்தை சொல்லிட்டு முடிக்கிறேன், நல்லா கவனிங்க. இப்போது கொரோனா உச்சத்தில் இருக்கும்போது ஆண்டவர் சொன்ன காரியம், மூன்றாவது முத்திரை நடக்க போது, அதை குறித்து நீ பேசுன்னு சொன்னார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து மூன்றாவது முத்திரை குறித்து சொல்லி கொண்டிருந்தோம். இப்போ அது நடைபெற்று கொண்டு இருக்கிறது எல்லா பகுதியிலும். வாசிங்க, வெளிப்படுத்தின விசேஷம் ஆறாம் அதிகாரம் அஞ்சாவது வசனத்தை ஆறாவது வசனத்தை வாசிங்க.
கேட்டபோது மூன்றாம் ஜீவனானது.
உடைத்தபோது மூன்றாம் ஜீவனானது, நீ வந்து பார் என்று
யாராவது ஒருத்தர் உடைங்க பார்ப்போம். வேக வேகமாக ரெண்டு பேரும் உடைக்கிறீங்களா?
நீ வந்து பார் என்று சொல்ல கேட்டேன்.
சிரிக்காம உடைங்க.
நான் பார்த்தபோது இதோ ஒரு கருப்பு குதிரையை கண்டேன்.
சரி. ம்
அதின் மேல் ஏறி இருந்தவன் ஒரு தராசை தன் கையிலே பிடித்திருந்தான்.
ம்
அப்பொழுது ஒரு பணத்துக்கு ஒரு படி கோதுமை என்றும் ஒரு பணத்துக்கு மூன்று படி வார்கோதுமை என்றும் எண்ணெயையும் திராட்சரசத்தையும் சேதப்படுத்தாதே என்றும் நான்கு ஜீவன்களின் மத்தியிலிருந்து உண்டான சத்தத்தை கேட்டேன்.
சரி, இது அடுத்து நடக்க வேண்டிய சம்பவமாக பார்க்கப்பட்டது. அப்போ அதாவது இது எதை குறித்து அப்படின்னா நேரடியாக நான் சொல்லிட்டு போகிறேன். பஞ்சத்தை குறித்து, மிகப்பெரிய பஞ்சம் பூமியில் வருவதை குறித்து சொல்லப்பட்டது. அதாவது கொரோனா உச்சத்தில் இருக்கும்போது ஆண்டவர் சொன்னார், உணவு பஞ்சம் பர்டிகுலராக தராசை பிடித்திருந்தான், ஒரு பணத்துக்கு ஒரு படி கோதுமை, ஒரு பணத்துக்கு மூன்று படி வார் கோதுமை, எண்ணெய் திராட்சை ரசம் சேதப்படுத்தாது. இது முழுக்க முழுக்க எதை பேஸில் இருக்குது? ஆகார குறைவு. இந்த காரியங்களை சொல்லி கொண்டிருக்கும் பொழுதே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் சொல்லி கொண்டிருக்கும் பொழுது மிக துல்லியமாக ஸ்ரீலங்காவில் மிகப்பெரிய உணவு பஞ்சம் வந்துச்சு. ஸ்ரீலங்காவில் ஆரம்பித்து ஒரு நாடே திவால் ஆயிடுச்சு. ஸ்ரீலங்கா திவாலாச்சு. இது மே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. அதற்கு பிறகு ஒவ்வொரு நாடுகளாக திவாலாகி, அதாவது உணவு பஞ்சத்தில் பாதிக்கப்பட்டு கொண்டே இருந்தது. ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான், சார்க் நாடுகள் அப்படியே போய் இன்னைக்கு பஞ்சம் உச்ச நிலைமையில் இருக்குது. உலகம் முழுக்க நாம் நினச்சிட்டு இருக்கிறோம் பஞ்சம் நமக்கு இல்லை அப்படின்னு சொல்லி. நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க, இங்கேயும் பஞ்சம் இருக்கிறது. நான் உங்களுக்கு பின்னாடி சொல்கிறேன், எங் ரிப்போர்ட்லேருந்து உங்களுக்கு நான் சொல்கிறேன். உலகம் முழுக்க இந்த பஞ்சம் தலைவிரிச்சு ஆட தொடங்கிச்சு, இப்பவும் இருக்குது. இப்போ இந்த பஞ்சத்தினுடைய விளைவு வசனம் ஆறாம் அதிகாரம் அஞ்சாம் வசனம் ஆறாம் வசனத்தில் சொல்லப்பட்டபடியே துல்லியமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று லாஸ்டில் அந்த ஆறாம் வசனத்தினுடைய அந்த தீர்க்க தரிசனம் அடையாளமாக நிறைவேற தொடங்கியது. கவனிங்க, ஒரு பணத்துக்கு ஒரு படி கோதுமை, ஒரு பணத்துக்கு மூன்று படி வார் கோதுமை அப்படின்னு இருக்கு இல்லையா? சரியா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று நவம்பரில் ரஷ்யா உக்ரைன் பிரச்சனை ஸ்டார்ட் ஆச்சு. உலகத்திலேயே கோதுமை தயாரிக்கிற நம்பர் ஒன் நாடு உக்ரைன், நம்பர் டூ நாடு ரஷ்யா. ரெண்டு பேரும் சண்டை போட்ட உடனே உக்ரைனுடைய கோதுமை உற்பத்தி பாதிக்கப்பட்டிருக்கு இன்னைய வரைக்கும். ரஷ்யா கோதுமை ஏற்றுமதியை தடுத்து நிறுத்தி இருக்குது இன்னைய வரைக்கும். உலக நாடுகளுக்கு கோதுமை குறைவாக கிடைச்சிக்கிட்டு இருக்குது. பல நாடுகளில் விலை உச்சத்தை தொற்றிருக்கிறது கோதுமை உற்பத்தி. மூணாவது அதிகமாக கோதுமை தயாரிக்கிற நாடு இந்தியா. இந்தியா சொல்லிருச்சு, எங்களுக்கே கோதுமை குறைவாக இருக்குது, நான் நார்த் இந்தியா முழுக்க இந்தியா கோதுமை தான் சாப்பிட்றாங்க, நாங்கள் ஏற்றுமதி பண்ண போகிறதுலன்னு இன்றைக்கும் கோதுமை ஏற்றுமதி தடையில் தான் இருக்குது இந்தியாவில். ஸோ கோதுமை மிகப்பெரிய பாதிப்பை, பர்டிகுலராக நம்பர் ஒன் கோதுமை தான் மிகப்பெரிய அளவில் இருந்துச்சு. இப்போ நீங்கள் பாருங்கள், அந்த ஆறாவது வசனம் இருக்கு இல்லையா, ஒரு பணத்துக்கு ஒரு படி கோதுமை. அந்த ஒரு பணம் என்பது, ஒரு படி கோதுமை என்பது ரொம்ப காஸ்ட்லின்னு அர்த்தம். எப்படி நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டால், பைபிள் காலத்தில் ஒரு ஐயாயிரம் பேர் வந்துட்டாங்க இயேசுடைய கூட்டத்துக்கு. புருஷர்கள் மட்டும், ஆண்கள் மட்டும், பெண்கள் குழந்தைகள் கணக்கெல்லாம் அங்கே இல்லை. ஒரு அது ஒரு ஐயாயிரம்னு வச்சுக்கிட்டாலும் ஒரு பத்தாயிரம் பேர். இந்த பத்தாயிரம் பேர் வந்தபோது சாப்பாடு இல்லை. இப்போ இயேசு சொல்கிறார் சீஷர்களை சாப்பாடு கொடுங்கன்னு. அப்போ அவங்க சொல்கிறாங்க, கடையில் போய் வாங்கிட்டு வந்தால் எவ்வளோ ஆகும்? இரநூறு பணம் ஆகும் அப்படின்னாங்க. அப்போது ஒரு பத்தாயிரம் பேர் சாப்பிட்றதுக்கு எவ்வளோ ஆகும்? இரநூறு பணம். அப்போ ஒரு பணம் நூறு பேர் சாப்பிட்றதுக்கு நூறு பணம் சாப்பிடணும்னா ரெண்டாயிரம் ஐயாயிரம் பேர். ஒரு பணம் அப்படின்னா குறைஞ்சபட்சம் ஐம்பது பேர். ஐம்பது பேர் பார் சாப்பிட்ற சாப்பாட்டு அளவு தான் ஒரு பணம் என்பது. நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? ஒரு பணத்துக்கு எத்தனை பேர் சாப்பிடலாம்? ஐம்பது பேர். இன்னைக்கு நீங்கள் கணக்கு எடுத்துக்கோங்க, ஒரு ஆளுக்கு ஐம்பது ரூபான்னு கணக்கு வச்சாலும் ஐம்பது பேர்னா எவ்வளோ ஆச்சு? ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ஆச்சு. இருபது ரூபான்னு கணக்கு வச்சாலும் ஐம்பது பேர்னா ஆயிரம் ரூபாய் ஆச்சு. இருபது ரூபாய்க்கு சாப்பிட முடியாது. எங்க நம்ம சொல்கிறது சொல்கிறேன், அவ்வளவு காஸ்ட்லின்னு சொல்ல வரேன். இப்போ கோதுமையினுடைய நிலைமை என்ன கவனிங்க. இது பாகிஸ்தானில் கீழே போடுறதை மட்டும் படிங்க, இவங்க சவுண்டு கிடையாது, கீழே போடுறதை மட்டும் படிங்க. உலகம் முழுக்க கோதுமை தட்டுப்பாடு உச்சத்தில் இருக்குது. ஆனால் இங்கே பாகிஸ்தானில் இது ஒரு அடையாளமாக, இந்த வசனத்துக்கு ஒரு அடையாளமாக ஒரு கிலோ கோதுமை மாவின் விலை எவ்வளோன்னு அங்கே போடுவாங்க பாருங்க, ஆயிரத்தி ஐநூறு ரூபாய். தெரியுதா? ஒரு கிலோ கோதுமை எவ்வளவு? ஆயிரத்தி ஐநூறு ரூபா. ஸ்ரீலங்காக்கெல்லாம் போயிட்டா மூவாயிரம் ரூபாய், பர்மாக்கெல்லாம் போயிட்டா பத்தாயிரம் ரூபா இந்திய பணத்துக்கு அளவுக்கு கோதுமை போயிட்டே இருக்குது வாங்கிறதுக்கு. விலைவாசியினுடைய உச்சம் உலகம் இன்னைக்கு போயிட்டு இருக்குது எல்லா பகுதியிலையும். ஆண்டவர் சொன்னபடி துல்லியமாக. இது இன்னைக்கு சுச்சுவேஷன். இப்பவும் சொல்றேன், இது வெறும் நம்ம பாகிஸ்தான் இந்த பகுதி மட்டும் இல்லை. இங்க பாருங்க, யூகேக்கு நீங்க போயிட்டீங்கன்னா பஞ்சத்தினுடைய உச்சத்தில் இருக்கு யூகே. அமெரிக்கா ஏழை நாடுகள் லிஸ்ட்ல வந்துருச்சு. உலகம் முழுவதும் மிகப்பெரிய உணவு பஞ்சம் தலைவிரிச்சாடிக்கிட்டு இருக்கு. அதோட கூட இப்போ இந்த ஹவுதீஸ் பிரச்சனை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. செங்கடல்ல, ரெட் சீல வியாபார கப்பல்கள் என்ன செய்ய முடியல, வர முடியல. அதனாலேயும் விலைவாசி என்ன செய்யுது? ஏறிக்கிட்டே போகுது. இன்னும் விலைவாசி என்ன செய்யும்? ஏறிக்கிட்டே போகும். இந்திய கொடவுன்களில் கோதுமை குறைஞ்சிருச்சான். இது இந்திய அரசாங்கம் வெளியிட்டது. இந்தியாவின் கிடங்குகளில் ஏழு ஆண்டுகளில் காணாத வகையில் கோதுமை அளவு குறைஞ்சிருச்சு. சவுத் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா அரிசி பஞ்சம் இங்கே போட்டிருக்கு. இதெல்லாம் பேப்பரில் வந்த நியூஸ், இது எதுவும் என் நியூஸ் இல்லை, பேப்பரில் வந்தது. வேதம் சொன்னபடியே பஞ்சத்தின் நாட்கள் ஆரம்பிச்சு போயிட்டு இருக்கு. இன்னும் இந்த பஞ்சம் உச்சத்துக்கு போவோம். காரணம், இஸ்ரேல் ஹவுதீஸ் யுத்தம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு நேத்துல இருந்து ஏமனோட. இது இன்னும் பெருசாக மாறும். அடுத்தடுத்து ஈரான் உள்ள நுழையுது. எப்பவுமே யுத்தம் அதிகமானால் பஞ்சம் அதிகமாகும். என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எல்லா விலைவாசியும் என்ன செய்யும்? ஏறும். இப்பவே விலைவாசி எங்க இருக்குது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். போன வருஷத்துக்கு இந்த வருஷம் அரிசியின் விலை எங்க இருக்கு? உச்ச நிலைமையில இருக்கு. எழுநூறுவா, எட்நூறுவா, ஆயிரம் ரூபாய்க்கு வித்த அரிசி இன்னைக்கு ஆயிரத்தி எழுநூறு ஒரு மூட்டை, ஆயிரத்தி எட்நூறு ஒரு மூட்டை, ரெண்டாயிரம் சில மூட்டைகள். இது எல்லாத்துலேயும் இருக்கு. எண்ணெயில ஏறி இருக்கு, பெட்ரோல்ல ஏறி இருக்கு, எல்லாம் ஏறுது. வேதம் சொன்ன பஞ்சத்தின் காலம் இருக்கு, போயிட்டு இருக்கு. ஆனா இதுல என்ன ஒரே ஒரு காரியம் என்னன்னா, உங்களுக்கு எனக்கும் இந்த பஞ்சம் வேற விதமாக கர்த்தர் காப்பாற்றிக்கிட்டு இருக்கிறார். நான் எப்பவும் சொல்லுவேன், பஞ்சம் இருக்கும், நம்ம கர்த்தர் எப்படி அதில் காப்பாற்றுறாருங்கிறதா ரொம்ப முக்கியம். நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? ஐயோ இவர் யுத்தம் வருன்றாரு, பஞ்சம் வருங்கிறாரு அப்படின்னா இது எதுவுமே நமக்கு அல்ல. திருப்பியும் சொல்றேன், யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள். அடுத்து இயேசு என்ன சொன்னாரு? கலங்காதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். ஏங்க யுத்தம் வந்தா ஏன் கலங்கக்கூடாது? பஞ்சம் வந்தா ஏன் கலங்கக்கூடாது? இது எல்லாம் வரும். இது வெளியே கொடுக்கப்படுகிற அடையாளம், சபைக்குள்ள கொடுக்கிற அடையாளம் அல்ல. இது எதுவுமே எலியா இருக்கிற வீட்டுக்குள் வராது. வாதை இஸ்ரவேல் இருக்கிற வீட்டுக்குள் வராது. ஆட்டுக்குட்டியின் ரத்தம் பூசப்பட்ட வீட்டுக்குள் வராது. அப்படின்னா எங்களுக்கு மட்டும் எப்படி கோதுமை விலை ஏறிடுச்சு, பெட்ரோல் விலை ஏறிடுச்சு, அரிசி விலை ஏறிடுச்சு, எங்களுக்கு வராதுன்னா என்ன அர்த்தம்? நல்லா கவனிச்சுக்கொள்ளுங்க. இப்போ நம்ம போகிறோம், நம்ம போன உடனே பெட்ரோல் பங்க்கில் எல்லாருக்கும் நூறுரூவா, உங்களுக்கு பின்னாடி ஒரு ஒளிவட்டம் தெரியுது, நீங்கள் உங்கள் முகம் நீதிமானாக இருக்கு, பரிசுத்தவான்களுக்கு எழுபது ரூபான்னு சொல்ல போகிறாங்களா? கன்ஃபார்மாக கிடையாது. நமக்கு எல்லாரை விட அஞ்சு ரூபா எக்ஸ்ட்ரா கேட்பாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, நாம் சந்தோஷமாக இருந்தாலும் சங்கீதம் பாடுவோம், கஷ்டமாக இருந்தாலும் பாட்டு பாடுவோம். நம்ம போகும்போதே பாட்டு பாடிக்கிட்டு தான் போவோம். நம்மளை பார்க்கும்போது அவங்களுக்கு எப்படி தோணும் தெரியுமா? எவ்வளோ சந்தோஷமாக பாடிக்கிட்டு வரான் பாரு, எவ்வளோ கஷ்டத்தில் இருக்கிறோம் இவனுக்கு மட்டும் இப்போ நினைக்கிறாங்க. இதில் ஒரு பெரிய கொடுமை என்னென்னா, கர்த்தர் நமக்கு இந்த ரட்சிக்கப்பட்ட பிறகு ஒரு நல்ல முகத்தை மாற்றி வச்சிருக்கிறார். இந்த ரட்சிப்பின் சந்தோஷம் இருக்குல்ல, நம்ம கடன் கேட்க போனால் கூட எவனும் நம்ப மாட்டேங்கிறான். யார் இவர் நம்மக்கிட்ட கடன் கேட்க வந்திருக்காரு? ஏன்னா நம்ம கடன் கேட்க போகும்போதே குளிச்சு முழிச்சு இன் பண்ணி நீட்டாக அப்படி போகும்போதே, போய் இறங்கும் போதே, பைக்கில் இறங்கும் போதே கம்பீரமாக இறங்குறோம். ஒரு பத்தாயிரம் ரூபா இருக்குமா? கடன் கொடுக்குறவன் பெட்ரோல் போட வழி இல்லாமல் உட்காந்துருப்பாங்க. அவன் நம்மளை பார்த்து டென்ஷன் ஆகிறான், யார் உனக்கு நான் கடன் கொடுக்கவா? கர்த்தர் முகத்தை மாற்றிட்டார். அதனால நமக்கு கண்டிப்பாக எல்லாரை விட அஞ்சு ரூபாய் ஜாஸ்தியாக தான் சொல்ல போகிறான். அப்போ எப்படி நமக்கு மட்டும் இந்த பஞ்சம் வராமல் இருக்கும் அப்படின்னா, நமக்கு விலை எல்லாரை விட அதிகமாக கூட இருக்கும், எல்லாருக்கும் இருக்கிற விலை இருக்கும். ஆனால் ஒன்று, அதை வாங்கக்கூடிய அளவுக்கு உங்கள் கரங்களையும் என்னுடைய கரங்களையும் பலப்படுத்த கர்த்தர் வல்லமை உள்ள தேவனாக இருக்கிறார். நமக்கு என்ன ஆண்டவர் செய்வார், எப்படி செய்வார்? அதான் கர்த்தர் கிருபை. நம்மளை பார்த்து பொறாமையா கேட்குறான், நீங்க மட்டும் எப்படி சார் இவ்வளோத்துக்கு நடுவில் இப்படி இருக்கிறீங்க? வேற ஒன்றும் இல்லை சார், எங்கள் தேவன் அப்படிப்பட்ட தேவன், அவ்வளோ. எங்களை அவர் அப்படி வச்சிருக்காரு. எப்படி அவர் அதான் எப்படி நடக்குது? ஏதோ ஒருத்தர் இன்னைக்கு கூட அவர் ஐயா சாட்சி சொன்னார், அழகா சொன்னார். கொரோனா நேரத்தில் கர்த்தர் என்ன பண்ணாராம், ஆசீர்வதிச்சு அவரை இருந்த பிஸ்னஸை மாற்றி அமைச்சு வேற ஒரு பிஸ்னஸை கொடுத்து ஆசீர்வதிச்சு கொரோனால அவர் என்ன பண்ணிட்டாராம். அதுதான் நம்ம தேவன் வேலை. பெரிய பெரிய பிஸ்னஸ் மேனெல்லாம் மூடிட்டு சூசைட் பண்ணிட்டு போயிட்டான். நம்மளை கர்த்தர் அழகாக மாற்றிட்டார். ஒரு புறஜாதியார்லேருந்து ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு வந்துட்டாங்க.
அதாவது வேற வழிபாட்டில் உள்ளவங்க வந்துட்டாங்க. அவங்களுக்கு எப்படின்னு கேட்டிங்கன்னா வட்டி கூட்டு வாழ்கிறது தான் அவங்க பழக்கம். இப்போ ஆண்டவரை ஏற்றுக்கொண்டாங்க, வட்டி கூடக்கூடாதுன்னு தெரிஞ்சு போச்சு. இப்போ அவங்கள அந்த நேரம் கொரோனா வந்துடுச்சு. சாட்சி என்கிட்ட அவங்க சொன்னதை சொல்கிறேன். கொரோனா வந்துடுச்சு. அப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியல, ஜெபம் பண்ணியிருக்கிறாங்க. ஆண்டவர் ஒரு ஞானம் கொடுத்துருக்கிறாரு. என்ன தெரியுமா? அந்த வீட்டில் இருக்கிற பெரியம்மா நல்லா சமோசா போடுவாங்களாம், இந்த பலகாரம் செய்வாங்களாம். அவர் பலகாரம் போட, இந்த ஐயா அதெல்லாம் சுட்டு எடுத்து கொடுக்க, அந்த பிள்ளைங்கள் தட்டுக்கிட்டெல்லாம் கொடுக்க, வீட்டு வாசல்லையே கடை போட்டிருக்கிறாங்க. கொரோனா மூணு வருஷம் கழிச்சு முடியும் போது இடம் வாங்கிட்டாங்க. நடந்த சம்பவம் அவங்களே சாட்சி சொன்னாங்க. என்ன செய்யுதுன்னு தெரியாமல் ஒரு வண்டி போட்டோம், தள்ளு வண்டி. மூணு வருஷம் முடியும் போது எங்களுக்கு இடம் வாங்கும்படி கர்த்தர் கிருபை தந்தார். அதுதான் நம்முடைய தேவனுடைய தயவு. அவர் பஞ்ச காலத்தில் நூறு மடங்கு ஆசீர்வதிக்கிற ஆண்டவராக இருக்கிறார். அல்லேலூயா. எதுக்கு இதை உங்களை சொல்றேன்னா, பஞ்சம் வரப்போவது நிச்சயம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த பஞ்சம் இன்னும் கொஞ்சம் அதிகமாகி மாறும். உங்கள் தீர்க்கதரிசிகள் என்ன சொல்ல போகிறாங்கன்னு எனக்கு தெரியாது. ஏன்னா நீங்கள் ஆளுக்கு ஒரு தீர்க்கதரிசி வச்சிருக்கிறீங்க, வீட்டுக்கு வீட்டுக்கு ஒன்று வச்சிருக்கிறீங்க. நீங்கள் ஆள் ஆளுக்கு நீங்கள் நாங்கள் பைபிள் என்ன சொன்னால் கூட கேட்க மாட்டீங்க. பைபிள் எப்படி சொல்லியிருக்க அதை விடுங்க, ஐயா என்ன சொன்னார். நீங்கள் அப்படிப்பட்ட ஆட்கள். அதுவும் உங்கள் தீர்க்கதரிசிக்கிட்ட இருக்கிற ஆண்டவர் வந்து ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதி தான் பேசுவேன்னு அடம் முடிக்கிறார். அது ஏன்னு தெரிய மாட்டேங்குது. மிச்சம் முந்நூற்றி அறுபத்தி நாலு நாளும் அமைதியாகவே இருக்கார். அது ஏன்னு உங்களுக்கும் தெரிய மாட்டேங்குது. நீங்கள் போய் நேராக தீர்க்கதரிசிக்கிட்ட வேற இந்த வருஷம் என்ன ஆகும், போன வருஷத்தை விட மோசமாகும், அவ்வளோதான். அப்படி தானே நடந்திருக்கு அஞ்சு வருஷமா. அஞ்சு வருஷமா அதானே நடக்குது. உங்கள் தீர்க்கதரிசிகள் கொரோனா வரும்னு சொன்னாங்களா? சொன்னாங்களா இல்லையா? ஒரு தீர்க்கதரிசி ம் எந்த தீர்க்கதரிசியாவது புயல் வரும்ன்றாரா? ஆனால் நம்ம தீர்க்கதரிசிலாம் சூப்பராக சொல்லுவாங்க. எனக்கு அவங்கள ரொம்ப பிடிக்கும். அதனால தான் ஜப்பானில் பூகம்பம் வரும், நீங்கள் போய் பார்க்கவா போறீங்க? சைனாவில் பாலம் விழும், நீங்கள் போய் கேட்கவா போறிய? ஓ, பம்பாயில் என்ன நடக்கும் அதை கர்த்தர் வெளிப்படுத்தவில்லை. அப்புறம் நீ எந்த நாட்டுக்கு தீர்க்கதரிசி? ஜப்பானில் பூகம்பம் வரத்துக்கு தான் ஜப்பானில் தீர்க்கதரிசி இருக்கிறாரே, நீ என்ன பண்ற? புரியுதா உங்களுக்கு? புரியாது. புரிஞ்சிருந்தா தான் தெரிஞ்சிருப்பீங்களே இல்லையா? ஆமாம், தீர்க்கதரிசிகிட்ட போய் கேட்கறது அடுத்து என்ன நடக்கும். ஏழு மாதம் ஒரு அம்மாவுக்கு போய் தீர்க்கதரிசிகிட்ட கேட்குறாங்க, எனக்கு என்ன குழந்தை பிறக்கும். மூணு மாதம் வெயிட் பண்ணால் தானாக தெரியும். இப்போ நீங்கள் மூணு மாதத்துக்கு முன்னாடி தெரிஞ்சு என்ன பண்ண போகிறீங்க? என்ன தான் பண்ண போகிறீங்க? அதுக்கு ஒரு அம்மா சொல்கிறாங்க, இல்லை பேர் செலக்ட் பண்ணிக்கலான்னு பார்த்தேன், ஜோசப்னு வச்சுக்கோங்க, பொண்ணு பிறந்துச்சுன்னா ஜோசப்னு மாற்றிக்கிங்க, அவ்வளோதானே. ஜோனான்னு வச்சுக்கோங்க, யோனான்னு. பொண்ணு பிறந்துச்சுன்னா ஜொஹானான்னு மாற்றிக்கிங்க, வேலை முடிஞ்சு தானே. இதில் என்ன இருக்குது? நம்ம பையன் ஒருத்தன் முன்னாடியே பையன் பிறக்கும்னு நினச்சிட்டு ஐசக்குன்னு பேர் ரெடி பண்ணிட்டான். பார்த்தா பொண்ணு பிறந்துச்சு, ஐஸ்லின்னு மாற்றிட்டான், வேலை முடிஞ்சு, அவ்வளோதானே.
இதில் உங்களுக்கு முன்னாடி பேர் செலக்ட் பண்ணி என்ன பண்ண போறிய? இதில் தேடி பிடிச்சி தீர்க்கதரிசியை போய் அவரை பார்த்து அவர்கிட்ட போய் எனக்கு என்ன குழந்தை பழக்கம் பிரதர், அவர் கண்ணை மூடி சுருக்கி உருட்டி அப்படியே எல்லாம் பார்த்து அஞ்சு நிமிஷம் கழிச்சு சொல்கிறாரு, பிள்ளை குப்புறப்படுத்துறதுக்கு என்னன்னே தெரியலன்னு சொல்கிறார். இப்படி ஒரு தீர்க்கதரிசி உங்களுக்கு தேவையா? ஆ? நல்லா தெரிஞ்சுக்கோங்க. உலகத்திலேயே the best தீர்க்கதரிசி உங்களுக்குள்ள இருக்கிற பரிசுத்த ஆவியானவர். அவர் வரும் காரியங்களை குறித்து உங்களுக்கு போதிப்பார்னு யோவான் பதினாறு சொல்லுது. இருக்கிற தீர்க்கதரிசியை விட்டு புரிய. ஆக்சுவலாக உங்க உங்களுக்கு பிரச்சனை என்ன தெரியுமா? நான் இப்போ உங்களை சொல்லலை தெரியா, நான் சொல்ல போகிறது பாம்பேக்கு வெளியே. ஒருவேளை உங்களுக்கு குத்துச்சுன்னா நீங்கள் தானே கவனிங்க, நீங்கள் ஆவிக்குரிய சோம்பேறி. முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணுறதுக்கு நேரம் இல்லை, ஃபாஸ்டிங் ப்ரேயர் இருக்க முடியாது. ஒரு லெட்டர் எழுதுறது, இல்லைன்னா ஒரு ஃபோன் பண்ணுறது. ஒன்று பவர் உள்ள ஊழியக்காருக்கு எழுதுறது, இல்லை டவர் உள்ள ஊழியக்காருக்கு எழுதுறது. ஒன்று பவரை பிடிச்சிக்குது, இல்லை டவரை பிடிச்சிக்குது. உடனே ஃபோன், நீங்கள் எனக்காக கொஞ்சம் ஜெபம் பண்ணுவீங்களா ஃபாஸ்டிங் போட்டு? நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அவங்க ஃபாஸ்டிங் போட்டு ஜெபம் பண்ணுவாங்க. நீங்கள் என்ன பண்ணுவீங்க? நீங்கள் சாப்பிட்டுக்கிட்டு இருப்பீங்க, சாம்பார் வச்சுக்கிட்டு இருப்பீங்க. அவர் ஃபாஸ்டிங் போட்டு ஜெபம் பண்ணுவார். எதுக்கு? இன்னைக்கு உங்களுக்கு சோம்பேறித்தனம், ஜெபம் பண்ணுறதுக்கு சோம்பேறித்தனம், பைபிள் வாசிக்கிறதுக்கு சோம்பேறித்தனம். யாராவது வந்து நாலு நிமிஷத்தில் உங்களுக்கு ஒரு விஷயத்தை ரிவலேஷன் ரெவலேஷனை கொடுத்துட்டாங்கன்னா போதும், அவ்வளோதான். அதுக்கு ஒரு ஆளை பிடிச்சி வச்சுக்கிறிய. பத்தாததுக்கு உங்களுக்கு இந்த கடைசி காலத்தில் தீர்க்க தரிசனம் வேற டோர் டெலிவரி வருது, வீட்டுக்கே வந்து வேற சொல்லிட்டு போகிறாங்க ரெண்டு பேர், அது வேற நடக்குது. கவனிச்சுக்கொள்ளுங்க, உங்களுக்கு தேவையான பெஸ்ட் தீர்க்கதரிசி பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள்ளே இருக்கிறார். இருக்கிறதுலே பெஸ்ட் தீர்க்க தரிசன புஸ்தகம் உங்க கையில் இருக்கிற பரிசுத்த வேதாகமம். இதை ரெண்டை தவிர மிகச்சிறந்த தீர்க்கதரிசிகள் உலகத்தில் வேற யாருமே கிடையாது. அதையும் தாண்டி உங்களுக்கு தீர்க்க தரிசனம் வேணுமா? கர்த்தரே உங்கள் சபைக்கு தீர்க்கதரிசியை அனுப்ப வல்லமை உள்ளவராக இருக்கிறார். தேடி ஓடாதீங்க, ஊர் ஊரா போகாதீங்க. நீங்க முழங்கால் போட்டால் நாம் பேசுகிற தேவனை ஆராதிக்கிறோம். தேவன் உங்களோடு கூட பேச வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அல்லேலூயா.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.